அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. பாவை நோன்பை தொடங்கியிருக்கின்ற கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள் முதல் பாசுரத்திலே நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடி, இரண்டாவது பாசுரத்திலே இந்த நோன்பை நோக்கக்கூடிய நாம் நமக்கு ஏற்படக்கூடிய செய்யக்கூடியவை தவிரக்கூடியவை என்று நமக்கு ஏற்படக்கூடிய சில குணங்கள், செய்யக்கூடிய காரியங்கள் என்ன, தவிரக்கூடிய காரியங்கள் என்ன என்பதையெல்லாம் தெரிவித்து, இவையெல்லாம் தன்னடையே நமக்கு இந்த தகுதிகளெல்லாம் வந்து சேரும் என்பதையும் தெரிவித்து, இந்த மூன்றாவது பாசுரத்திலே நோன்பினால் நாட்டார், அதாவது நம்மையெல்லாம் இத்தனை நாள் கண்ணனோடு சேரக்கூடாது என்று பிரித்து வைத்திருந்த ஊர் பெரியவர்கள், இந்த ஊர் பெரியவர்கள் ஊருக்கு ஏற்பட போகின்ற ஒரு பலன் என்ன பலன் கிடைக்கப் போகிறது இந்த நோன்பினாலே என்பதை இந்த மூன்றாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகளா பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து நிறைந்தேலோரெம்பாவாய். முதல் பாசுரத்திலே எம்பெருமானுடைய உயர்ந்த நிலையான பரமபதம் என்கிற அந்த நாராயணனே என அந்த திவ்யதேசத்தை அனுபவித்தாள். இரண்டாவது பாசுரத்திலே அந்த பரமபதத்திலிருந்து அவதாரம் எடுப்பதற்காக அவன் இருக்கக்கூடிய திருப்பாற்கடல் என்கிற இடத்தை திவ்யதேசத்தை அனுபவித்தாள். திருப்பார்க்கடலிலிருந்து அடுத்ததாக நான் அவதாரம் எடுக்கிறான். அந்த அவதாரங்களுக்குள்ளே மிகவும் அழகான ஒரு அவதாரம், எல்லோருக்கும் பிடித்த அவதாரமான இந்த வாமனாவதாரம், திருவிக்கிரமாவதாரம். ஒரு அவதாரத்திலே ரெண்டு அவதாரம். முதலிலே வாமனனாக வருகிறான், ஆனால் வந்த பிற்பாடு திருவிக்கிரமனாக அளக்கிறான் என்று பார்க்கிறோம். இந்த அவதாரத்தை இங்கே கொண்டாடுகிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் எம்பெருமான் ஒரு காலத்திலே அடியவர்களுக்கெல்லாம் நாம் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று ரொம்ப வருத்தத்தோடு இருந்தான். பனிப்பட்ட மூங்கில் போலே என்று சொல்லுவார்கள். பனிப்பட்டு விட்டதனால் மூங்கில் எல்லாம் அப்படியே சாய்ந்து படுத்து விடும். ஆனால் எந்த அடியவனுக்கும் நாம் காரியம் செய்யவில்லையே என்று அவன் ரொம்ப சாய்ந்து கிடந்தான். இந்திரனுக்கு காரியம் செய்ய வேண்டும் என்று ஒரு சமயம் ஏற்பட்டது. அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அப்பொழுது உடனே அவன் என்ன ஆகிவிட்டான்? ஓங்கி உலகளந்த உத்தமன். உடனே அவன் வளர்ந்தான், வளர்ந்தான், வளர்ந்தான். உலகங்களை எல்லாம் அளந்து அவன் வளர்ந்தான், திருவிக்கிரமனாக வளர்ந்தான். இந்த உத்தமன்ற வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை. மூன்று அதிகாரிகளை காட்டுவார்கள், அதமன், மத்தியமன், உத்தமன் என்று. அதமன் என்னால் மற்றவர்களை அழித்து மற்றவர்களை அழித்தாகிலும் தான் வாழ்வான், அவன் அதமன். மத்தியமன் என்னால் மற்றவர்கள் எப்படி போனால் எனக்கு என்ன, எனக்கு நான் வாழ்ந்தால் போதும் என்று இருப்பவன் மத்தியமன். உத்தமன் என்றால் தான் தன்னை அழிய மாறியும் அடுத்தவர்களை வாழ வைப்பவன், அவன்தான் உத்தமன். இங்கே இந்த மகாபலியினுடைய சரித்திரத்திலே வாமனாவதாரத்திலே பார்த்தோமானால் இந்திரனுடைய ராஜ்யத்தை பிடுங்கி தான் வாழ வேண்டும் என்று நினைத்தானே மகாபலி, அவன் அதமன். யார் எப்படி போனால் என்ன, எனக்கு என்னுடைய ராஜ்யம் வேணும் என்று நினைத்தானே இந்திரன், அவன் மத்தியமன். தன்னை சர்வேஸ்வரனான சர்வஸ்மாத் பரனான தன்னை ஒரு யாச்சகனாக தாழவிட்டு மகாபலி முன்னால் எனக்கு 3 அடி தா என்று போய் நின்றானே, தன்னை அழித்து கொண்டு தன்னுடைய அடியவனான இந்திரனுக்கு காரியம் செய்வதற்காக போனானே, அவன் உத்தமன். அவன் இத்தனை நாள் பனிப்பட்ட மூங்கில் போலே இருந்தான். ஆனால் எப்பொழுது ஒரு அந்த மகாபலியினிடத்திலே கையிலிருந்து அவனுக்கு தீர்த்தம் சேர்ந்து இந்த 3 அடி நான் உனக்கு தருகிறேன் என்று மகாபலி எப்பொழுது சொன்னானோ அப்பொழுது சந்தோஷத்திலே அவன் பெருக்க ஆரம்பித்தான், வளர ஆரம்பித்தான். அவன் வளர்ந்து கொண்டே போய்விட்டான். ஒன்மிதியில் புனலுருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமரசீர் அவுணன் உள்ளத்து என் மதியங்கடந்து அண்டமீது போகி இருவிசும்பின் ஊடுபோய் எழுந்து மேலே தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண்முழுதும் அகப்படுத்து நின்னவெந்தை என்று அந்த அவன் எப்படி வளர்ந்தான் என்பதை திருமங்கையாழ்வார் ரொம்ப அற்புதமாக சாதிக்கிறார். அப்படி ஓங்கி உலகளந்த உத்தமன். சூரிய கிரணங்கள் இந்த பனிப்பட்ட மூங்கில் மேலே பட்டதானால் அது எப்படி சட்டென்று நிமிர்ந்து நிற்குமோ அதுபோல எம்பெருமான் நிமிர்ந்து நின்றான். அந்த உத்தமனுடைய பேர் பாடி, அவனுடைய திருநாமத்தை நாம் பாடி, எம்பெருமானை காட்டிலும் பெருமை வாய்ந்தது அவனுடைய திருநாமங்கள்.
வாச்சிய பிரபாவம் போலன்று வாச்சக பிரபாவம். அவன் தூரஸ்தனானாலும் இது கிட்டி நின்று உதவும். திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாமமிரே என்று பிடலோகாச்சாரியர் சாதிக்கிறார். என்ன அர்த்தம்? எம்பெருமானுடைய பெருமையை காட்டிலும் அவனுடைய திருநாமங்களுக்கு பெருமை அதிகம். அவனை கொண்டு காரியம் செய்ய முடியாவிட்டாலும் அவனுடைய திருநாமத்தை கொண்டு நாம் காரியத்தை செய்து முடித்து விடலாம். யாருக்கு அப்படி நடந்தது என்னால் திரௌபதிக்கு நடந்தது. திரௌபதிக்கு ஆபத்து வந்ததே கௌரவ சபையிலே. அப்பொழுது கண்ணன் எங்கு இருந்தான்? எங்கேயோ இருந்தான், துவாரகையிலே இருந்தான். ஆனால் திரௌபதி ரக்ஷமாம் கோவிந்தர புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம் என்று சொன்னாளே, அப்பொழுது அவளுக்கு புடவை சுரந்ததே, அது யார் கொடுத்தாள்? கண்ணனா கொடுத்தான். கண்ணனுடைய நாமமே கொடுத்து விட்டது. அப்ப அவனை காட்டிலும் அவனுடைய நாமம் பெருமை பெற்றது. அப்ப ஓங்கி உலகளந்த உத்தமனை நாம் இப்பொழுது பாடப்போவதில்லை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அவனுடைய திருநாமத்தை நாம் பாடப்போகிறோம். இந்த பாவை நோன்பே என்பது என்ன என்று பார்த்தால் பகவானுடைய நாம சங்கீர்த்தனத்தை தான் இந்த திருப்பாவை முழுவதும் ஆண்டாள் செய்கிறாள். பார்க்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி என்று நேற்றைய பாசுரத்திலே பார்த்தோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்னை பாடி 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 என்று அந்த நாமத்தை பாடுவதுதான் இந்த பாவை நோன்பு. நாம சங்கீர்த்தனம் தான் இந்த பாவை நோன்பு. கலௌ நாம சங்கீர்த்தனம் என்று சொல்லுவார்கள். கலியுகத்திலே உயர்ந்த தர்மம் எதுன்னு கேட்டால் அது பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் தான். நாமத்தை பாடினாலே நம்முடைய அனைத்து பாபங்களும் போம் என்று அதுதான் கலியுகத்துக்கு ஏத்த தர்மம். அப்படி அந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால், எம்பெருமானுடைய பாடி நாமத்தை எல்லாம் பாடிக்கொண்டு இந்த நோன்பை நாம் நோற்றால் இந்த நோன்பினால் ஏற்படக்கூடிய பயன் யாவை? ஊருக்கு என்ன பயன், நாட்டாருக்கு என்ன பயன் என்னால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. முதல்ல நமக்கு நாட்டுக்கு வேண்டியது என்னன்னா மழை வேண்டும். இந்த மழை எப்படி இருக்கணும்னா ரொம்ப அதிகமான மழையாகவும் இருக்கக்கூடாது, இல்லை மழையே இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை தான். மிதமான மழை பெய்ய வேண்டும். நமக்கு எவ்வளவு தேவையோ, நமக்கு எவ்வளவு நம்மால் தாங்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவு மழை பெய்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுதான் தீங்கின்றி நாடெல்லாம் பெய்ய வேண்டும். ஏதோ ஒரு இடத்துல நல்லா மழை பெஞ்சுது, இன்னொரு இடத்துல மழையே இல்லைன்னு இல்லாமல் எல்லா இடத்திலையும் மழை நன்றாக பொழிந்தது. தீங்கின்றி நாடெல்லாம். அது எப்படி பொழிய வேண்டும் என்னால் மும்மாரி பொழிய வேண்டும். மும்மாரி என்று சொல்லுவார்கள். மாதம் மும்மாரி என பொழிந்திடுமே. மாசத்திலே 30 நாள் என்னால் 9 நாள் வெயில் காய வேண்டும், ஒரு நாள் மழை பெய்ய வேண்டும். மறுபடியும் 9 நாள் வெயில், ஒரு நாள் மழை, மறுபடியும் 9 நாள் வெயில், ஒரு நாள் மழை என்று ஊரெண்ணெய் விட்டார் போலே என்று காட்டுவார்கள். தலையில் எண்ணெய் தேய்க்கும் போது இந்த எண்ணெய் ஊற ஊற மேலே எண்ணெயை விட்டுட்டே இருப்பாள்.
அந்த மாதிரி இந்த மழையானது நாடெல்லாம் பெய்ய வேண்டும், தீங்கின்றி பெய்ய வேண்டும், மும்மாறி பெய்ய வேண்டும் என்று நம்முடைய நோன்பை நோத்தால் இது தன்னிடையே நடக்கப் போகிறது. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து மழை நன்னா பொழிந்தால் என்ன ஆகும்? ஓங்கு பெருஞ்சென்னல், சென்னற்பயிர்களெல்லாம் நன்றாக ஓங்கி வளரும். ஊடு கயலுகள, அதில் இருக்கக்கூடிய ஜல சமிருத்தினாலே பெரிய பெரிய கயல் மீன்கள் ஏதோ ஒரு பெரிய ஆற்றிலேயோ ஏரியிலேயோ இருக்கிற போலே நினைத்து கொண்டு இந்த கயல் மீன்கள் எல்லாம் துள்ளி விளையாடும். அங்கே குவளை மலர்கள் எல்லாம் மலரப்பெறும். பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்பார். அங்கே வண்டுகள் எல்லாம் ஜோடி ஜோடி ஜோடியாக சண்டை போட்டு கொண்டிருக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் அங்கே கண்படுப்பா. அதுக்கு மேலே என்ன மழை பொழிந்தது, பயிர்கள் எல்லாம் விளைந்தது, புல்கள் எல்லாம் நன்னாக விளைந்தது என்னால் மாடுகளுக்கு இனிமே தீவனத்திற்கோ மாடுகளுக்கு உணவுக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் நன்னா அந்த மாடுகள் எல்லாம் அந்த புற்களையெல்லாம் உண்ட பிற்பாடு நன்றாக பால் சுரக்கும். தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இந்த இடையர்களெல்லாம் தேங்காதே தயங்காமல் போய் புக்கு இருந்து உடனே நன்னா இருந்துதான் அந்த பாலை கறக்க வேண்டும். சீர்த்த முலை நல்லா பருத்த அந்த முலைகளை அப்படி தொட்ட உடனே என்ன ஆயிடும்? குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அந்த குடங்களை வைத்தால் எத்தனை குடத்தை இவன் வைத்தாலும் எல்லாம் நிறைத்து விடுகின்றன. குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளலான பசுக்கள். வள்ளலுக்கு உண்மையான லட்சணம் என்ன என்னால் எத்தனை கொடுத்தாலும் நான் என்ன கொடுத்தேன் என்று நினைப்பவன் தான் உண்மையான வள்ளல். இந்த மாடுகளும் இந்த இடையர்களுக்கு வேண்டிய ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய இடையர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்தாலும் தான் ஒன்றும் கொடுக்கவில்லை என்று வள்ளல் பெரும் பசுக்கள். எத்தனை பசுக்கள் இருக்கின்றன? பெரும் பசுக்கள் என்னால் பெருமைமிகு கண்ணனுடைய கரஸ்பரிசம் பட்டு வளர்ந்த பசுக்கள். இவையெல்லாம் நம்ம ஊரிலே பார்க்கக்கூடிய பசுக்கள் போலே புல்லும் தண்ணீரும் வைக்கோலும் தின்று வளரக்கூடிய பசுக்கள் அன்று, கண்ணனுடைய கைப்பட்டு வளரக்கூடிய பசுக்கள். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். நீங்காத செல்வம் நிறைந்து உலக இந்த நாட்டாருக்கு நாட்டுக்கு நல்ல சுபீக்ஷம் ஏற்படும், நீங்காத செல்வம் ஏற்படும், நிறைந்து இந்த செல்வம் ஏற்படும் என்று இந்த நோன்புக்குண்டான பலனை சொல்லுகிறாள் இந்த மூன்றாவது பாசுரத்திலே. இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் திருக்கோவலூர் என்கிற திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசங்களை எல்லாம் பிரிக்கிறார்கள் நாடு நாடாக, பாண்டிய நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு என்று. அதிலே நடுநாடு என்று தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டிற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு தேசம். அந்த நடுநாட்டு திருப்பதிகள் என்று இரண்டு, திருவஹீந்திரபுரம், திருக்கோவலூர் என்று நம்ம இப்பொழுது பார்த்தால் திருக்கோவலூர் என்பது விழுப்புரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம். அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் அவருக்கு திருவிக்கிரம பெருமாள் அவர் மூலவர். அவரை போய் சேவிக்கணும். சேவிக்காதவர்கள் நிச்சயமாக சேவிக்க வேண்டும். ரொம்ப அழகாக நன்னா திருவிக்கிரமன் போலே நன்னா உயர்ந்து இருப்பார்.
வர்ணகலாப திருமேனி என்று அப்படியே வர்ணத்திலே அவர் அப்படியே ஜொலிப்பார். அவர் ஒரு கையிலே திருவாழி, ஒரு கையிலே திருச்சங்கு, ஒரு காலை அப்படியே ஒன்மிதியில் புனருருவி ஒரு கால் நிற்ப என்ன அப்படி ஒரு காலை தூக்கி கொண்டு ஆகாசத்தை எல்லாம் அளக்கிறா போலே ஒரு திருவடி. மற்றொரு திருவடி இங்கே மகாபலியினுடைய தலையிலே மிதித்து கொண்டு அது ஒரு திருவடி, அப்படி ஒரு திருவடி. அழகாக திருவிக்கிரமாவதாரத்திலே அவனை பார்க்காத நம்முடைய குறை தீர இந்த கோவிலுக்கு போய் எம்பெருமானை சேவித்தோம் என்றால் அங்கே அந்த திருவிக்கிரமாவதார காலத்திலே நாம் இல்லையே என்கிற குறையே நமக்கு தீர்ந்துவிடும். அவ்வளவு அழகாக அந்த எம்பெருமான் சேவை சாதிப்பார். அந்த உற்சவர் மூலவர் இப்படி சேவை சாதிப்பார். உற்சவருக்கு ஆயனார் என்று பெயர். ஆயனார் என்னால் கண்ணன். அது பஞ்சாரண்ய க்ஷேத்திரங்கள், பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள் என்ன அதிலே ஒரு க்ஷேத்திரம் அந்த திருக்கோவிலூர் என்கிற க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்திலே உற்சவர் கண்ணனாகவே ஆயனார் என்று கண்ணனாகவே சேவை சாதிக்கிறார். இங்கேயும் இங்கே ஆண்டாள் என்ன பண்ணுகிறாள்? கண்ணனை பாட வேண்டிய கண்ணன் பேர் பாடி என்று சொல்லாமல் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்று தானே சொல்கிறாள். அப்ப கண்ணனுக்கும் இந்த வாமன திருவிக்கிரமர்களுக்கும் ரொம்ப ஒரு சாமியம் உண்டு, இருவருமே ஒரே மாதிரி இருக்கிறார்கள் என்று அந்த விஷயத்தையெல்லாம் நாம் நோக்கி பார்க்கும் பொழுது இந்த திவ்யதேசம், அதாவது இந்த பாசுரத்திலே குறிக்கப்படுகின்ற திவ்யதேசம் திருக்கோவலூர் என்று காஞ்சி சுவாமி அழகாக நிர்வகித்து காட்டியிருக்கிறார். மேலே தொடர்ந்து திருப்பாவையும் திவ்யதேசங்களும் என்கிற தலைப்பிலே பல திவ்யதேசங்களையும் திருப்பாவை விசேஷார்த்தங்களையும் அனுபவிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆஸ்ட்ரோவேத் தமிழ் யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.